Hello friends, welcome back my channel mom's touch special. நான் உங்கள் ரேவதி கிருஷ்ணமூர்த்தி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு சொன்னால், அச்சும் ஆக்கியும் குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவ் விட்டாச்சு. ஸோ அதனால் எல்லாம் ஊருக்கு போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் நிலத்துக்கு போகலாம் நிலத்துக்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்படி வந்து அன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக அவங்க நிலத்துல என்ன செஞ்சாங்கன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஊர்லேருந்து லீவுக்கு வந்தோன்னா மாமனார் மாமியாரும் நிலத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. ஏன்னா நாங்களே முன்னாடியே நாங்கள் போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம். அப்பா கிட்டே கேட்டோம் என்ன போய் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இருந்துட்டு நீங்கள் ஓலையெல்லாம் எடுத்து போட்டு மாட்டுக்கு மட்டும் தண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நாங்கள் வரும்போதே எல்லாமே எங்களுக்கு மதியம் தேவையான சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். நிலத்துக்கு வந்த உடனே அச்சும் ஆக்கியும் ஃபஸ்ட்டு தேடி பிடிக்கிறது எதுன்னா இந்த தொட்டாசினிங்கி தான். அந்த அந்த இலையை தொட்டால் சுருங்கிடும். அது எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் தேடி பிடிச்சி அதை வந்து தொட்டு தொட்டு பார்ப்பாங்க. ஆக்கிக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்ன பண்ணுவான்னா, ஒவ்வொரு டைம் ஊருக்கு வரும்போதும் அந்த ஒரு செடியை வந்து சின்ன செடியை எடுத்துகிட்டு ஊருக்கு கொண்டு வருவான். ஆனால் அது வந்து அங்கே நட்டு வச்சாலும் அது வளராது. அதனால் இது எப்படிம்மா வரும், இதுக்கு எதாவது சீட்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுகிட்டே இருப்பான். அது நட்டாலும் வராது தம்பி அப்படின்னு சொன்னோன்னாலும் கேட்க மாட்டான். வரும்போதெல்லாம் ஒரு செடியை எடுத்துகிட்டு வருவான். இது மட்டும் இல்லாமல் அவன் வீட்லேயுமே சின்ன சின்ன பாட்டில் வந்து கொஞ்சம் மண் எடுத்து போட்டு ஏதாவது ஒரு சீட்ஸ் போட்டு அது வருதா இல்லையா வருதா இல்லையான்னு செக் பண்ணிகிட்டே இருப்பான். அது அந்த மாதிரி ஹேபிட் அவனுக்கு. செடி வளருதா இல்லையான்னு பார்ப்பான், வளர வைப்பான் செடியை. ஸோ அப்புறம் வந்து அப்பா சொன்ன ஃபஸ்ட்டு வேலையாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா எல்லா ஓலையும் எடுத்துகிட்டு வந்து போடணும். ஆக்கி வந்து இது வரைக்கும் ஓலையெல்லாம் எடுத்து பழக்கமே இல்லை, எடுக்கவும் இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நானும் எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான். அவங்க டேடி கூட சேர்ந்துட்டு ஓலை எடுக்கலான்னு வந்தான். ஆனால் எல்லாமே பச்சை ஓலையாக விழுந்திருந்தது. அதனால் ஆக்கிக்கு வந்து எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் எடுக்க போன அந்த ஓலையில் வந்து மொசரன்ற ஒரு பூச்சி, அந்த சிவப்பாக இருக்கும்ல அந்த பூச்சி இருந்தது. அதனால் அதை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். சரி எனக்கு வேறு ஏதாவது எடுத்து கொடுங்க டேடி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அப்பயுமே அந்த பச்சை மட்டை தான் கிடச்சதுனால தூக்கி பார்த்துட்டு என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டான். அவங்க டேடி வந்து சரி வாடா நானே தூக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடி சரி ஆசைப்படுறியடா சரி நானே தூக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சார். அது வந்து நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்து நம்மளை வந்து அப்பா அம்மாலாம் வந்து நீ இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து நீ இந்த நிலத்து வேலையெல்லாம் நல்லா செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே செய்ய வைப்பாங்க. ஆனால் இப்போத்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வேணான்னு சொல்கிறோம், ஆனால் அவங்க வந்து நான் செய்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க செய்கிறாங்க. இதுலேயும் அச்சுக்குட்டி வந்து ஆக்கி கூட சண்டை போடுறதுக்கு வந்துடுவான். என்ன ஒரு வேலை செஞ்சாலும் அச்சு வந்து ஆக்கிக்கிட்ட சண்டை போட வந்துடுவான். ஸோ இது கோவம் அதுக்குள்ளே அவன் தரமாட்டேன்னு சொன்னதும் கோவம் பாருங்கள் எப்படி வந்து எப்படி நடந்து வந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் தூரம் தான் எடுத்தான் ஆக்கி, அவனால் சுத்தமாக முடியல. நான் அப்படியே கீழே விட்டேன். சரி வேணாப்பா நீ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். மட்டை இல்லாத ஓலையாக வேணால் நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லவும் அந்த மாதிரி ஒரு ஓலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து எப்படியோ நான் இது ஃபஸ்ட் டைம் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். வெயில் காலன்றதுனால மட்டெல்லாம் கொஞ்சம் நிறையவே விழுந்திருந்தது. அச்சு இன்னொரு பேட்ச் எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. அச்சு வந்து எங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். பக்கத்துலலாம் எந்த வீடுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. இங்கே வந்தோம்னாக்கா வீட்டிலையே அதிகமாக இருக்க மாட்டோம். நிலத்துல வந்து கொஞ்ச நேரம் அங்கங்கே உட்காந்துட்டு இருந்துட்டு சாப்பிட்டு போனோன்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் அச்சுக்கும் ஆக்கிக்கும் அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பயுமே இங்கே லீவ் விட்டாலுமே அம்மா எப்போம்மா ஊருக்கு போகலாம் ஊருக்கு போகலாம் அப்படின்றத தான் கேட்பாங்க. வெளியில் எங்கே கூட்டிகிட்டு போகிறத விட இங்கே போகிறதுக்கு தான் ரொம்ப விரும்புவாங்க, நிலத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓலையெல்லாம் இப்படி எடுத்து போட்டு வச்சுருந்தோன்னா யாராச்சும் ஓலை வாங்குறவங்க வருவாங்க, ஓலையாகவே வாங்கிட்டு போயிடுவாங்க. கீத்து நெய்யை, அப்படி இல்லைன்னா தொடப்பம் வந்து கிளியறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அம்மாவுமே எப்போயாவது டைம் கிடச்சிதுன்னா இங்கேயே உட்காந்து தொடப்பெல்லாம் கிழிக்கிறாங்க. அச்சும் ஆக்கியும் எப்படின்னா ஆடு மாடு இந்த கோழி இந்த சூழ்நிலையில் வளரல. அவங்க வந்து கொஞ்சம் வெளியே இருந்ததுனால அதை எப்போ போய் பார்த்தாலும் அது ஒரு பெரிய ஒரு இது எப்படி இது எப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் அங்கே போனால் ஆடு மாடுக்கிட்ட கோழிங்கக்கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், அங்கே இருக்கிற ஓலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இது கடைசி பேட்ச்சு. இதை எடுத்துன்னு வந்து போட்டுட்டு இன்னொரு தோப்பில் இருக்கிற ஓலையெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அது எங்கே இருக்குன்னா ரோட்டுக்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ அங்கே தான் போய் அடுத்து எடுக்க போகணும். அது கொஞ்சம் தூரமாக இருக்குது. அங்கே போகிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டோம். சரி அங்கே போனால் கொஞ்சம் தூரமாக இருக்குது, தண்ணி குடிக்க வேணும்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த ரோடை கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போகணும். அங்கே வந்து மயிலெல்லாம் அதிகமாக வரும். ஆக்கி வந்து ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்காரு. சரி ரோடை கிராஸ் பண்ணுறான்.
காலையிலே அப்பா வந்து மாடெல்லாம் கட்டிகிட்டு இருந்தார். மேயறதுக்கு நல்லா மாடெல்லாம் கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு இன்னொரு இடத்துல பிடிச்சி மாற்றி கட்டிட்டு கொஞ்ச நேரம் இருந்து ஒரு 1:30 மணிக்கு போல் தொட்டிக்கு வைக்கணும். இப்போ மணி வந்து 11 மணி ஆகுது. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த நிலத்துலையும் போய் ஓலெல்லாம் எடுத்து போட்டுடலான்னு கிளம்பிட்டோம். அங்கேருந்து போனோம். அந்த வழியில் வந்து இங்கே வந்து பாம்பெல்லாம் நிறைய இருக்கும். நானே நிறைய டைம் பாம்பெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் அச்சுக்குட்டி வந்து ஒரு கையில் ஒரு குச்சி எடுத்துகிட்டே வந்தாங்க. இங்கே வந்து யாருமே ஆளுங்க அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பாம்பு இந்த இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு பூச்சியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே போனோம். இதில் தலைங்கெல்லாம் நிறைய கால் வரைக்கும் தலைங்க இருந்தது. ஆகேஷ் பாருங்கள், ஒரு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு போகிறான். நான் ஏன்னா இந்த ஒரு நாள் வந்து இந்த மரிசிலே வந்து பாம்பு வந்ததை பார்த்துட்டோம். அதனால் அதுலேருந்து கொஞ்சம் போகிறதுக்கு பயம். அச்சுக்குட்டி போயிட்டு வேறு வழியே நடந்து வந்து ஒரு பள்ளத்தில் மாட்டிக்கிட்டான். அது பொதக்குழி பொதக்குழின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை, என்னை தூக்குங்க, நான் பொதக்குழியில் மாட்டிக்கிட்டேன், நான் பொதக்குழியில் மாட்டிக்கிட்டேன்னு ஒரே அழுவு. அப்புறம் வாடா, அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ண வாடா வாடா வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறான். நம்ப மாட்டேங்கிறான் அவங்க அண்ணனை. நீ வேண்டாம் போடா, அம்மா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்ருக்கான். பயப்படாமல் வா தம்பின்னு எவ்வளோ தூரம் கூப்பிட்டாலும் அவன் வந்து வரவே இல்லை. ஆகேஷ் வந்து என்னென்னமோ சொல்கிறான், வாடா ஒன்றும் இல்லை, பயம் இல்லை, வாடா அப்படின்னு கூப்பிட்றான். அவன் சொல்கிறதுனால அவனையே கம்பை எடுத்து அடிக்கிற மாதிரி போகிறான். அதனால் சரி அந்த கம்பை எடுத்து தூக்கி போட்டு என்னை தூக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நான் போய் கை பிடிச்சி தான் கூப்பிட்டேன். அவனே வந்துட்டான். என்னதான் இருந்தாலும் குழந்தைங்க வந்து ரொம்ப பயந்துட்டு அண்ணனை நம்புகிறாங்களோ இல்லை அம்மா அப்பா அந்த மாதிரி பெரியவங்கள தான் நம்புகிறாங்க. அதை வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்க. அவங்க அண்ணன் எவ்வளோ எத்தனை டைம் கூப்பிட்டாலும் நம்ப மாட்டான், எது சொன்னாலும் நம்ப மாட்டான். குழந்தைங்க மனசில் வந்து அப்படி ஆழமாக பதிஞ்சிடுது போல். அப்புறம் இந்த கிணத்துல வந்து ஆக்கி வந்து கை காட்டிட்டு நான் கொஞ்சம் மீனெல்லாம் விட்டுருந்தேன் குட்டி குட்டியாக, அதெல்லாம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தான். வீடியோவில் வந்து அந்த தண்ணிக்கு வந்து கிளியராக தெரியாதனால மீன் இருக்கிறதே தெரியல. அப்புறம் இங்கே தான் எப்போ வந்தாலும் பம்ப் செட்டில் தண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கணும் ஆக்கிக்கும் வச்சுக்கும். அங்கே இருக்கிற ஓலையெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அந்த ஓலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆக்கியும் அச்சும் நான் குளிக்கிறேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த தண்ணியில் நாங்கள் குளிச்சுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குளிக்க வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டோம். ஏன்னா அப்போ தான் மழை பெஞ்சி தண்ணியெல்லாம் வந்துருந்தது, புது தண்ணியாக இருந்தது. அதனால் குளிக்க வேணாம், சும்மா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்.
அதுக்குள்ளே அச்சுக்கு வந்து நான் தான் தண்ணி விடணும், நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடிக்கிட்ட சண்டை பண்ணிவிட்டு நானே விடுறேன், திரும்ப ஆஃப் பண்ணுங்க, நான் வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி, அவங்க அப்பா வந்து திரும்ப ஆஃப் பண்ணி விட்டு இப்போ எது கழுவுறான்னா தண்ணி நான் விடுறேன், நீங்கள் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்ருப்பான். ஸோ செருப்பு போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு விடுறானாமா திரும்பவும். அதுக்காக திரும்பவும் போயிட்டுருக்குறான். அவங்க டேடியும் அவனை கூட்டிகிட்டு போய் திரும்பவும் நீயே போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி போட வச்சாங்க. அப்புறம் தான் அவன் ஹாப்பி ஆனார் அவர். ஆக்கி வந்து எடுத்துகிட்டு வந்த டாய்ஸ் வச்சு தண்ணியில் போட்டு போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆக்கி வந்து நிலத்துக்கு வரும்போது ஒரு சில பிளான் எல்லாம் வச்சுருப்பாங்க, இது இது விளையாடணும், இப்படி செய்யணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து நான் வந்து நிலத்துல போய் நான் டேம் கட்டி விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தான். போன முறை ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். அவங்க டேடியும் அவனும் ஒரு சின்ன ஒரு தண்ணி தொட்டி மாதிரி பண்ணியிருந்ததை. அது மாதிரி இன்றைக்கி நான் பெருசாக பண்ண போகிறேன், பெரிய பள்ளம் தோண்டி அதில் நிறைய தண்ணியெலாம் சேர்த்து வச்சு அதை டேம் மாதிரி செஞ்சு நான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த இது வந்து அவன் விளையாடலை. ஏன்னா அது வந்து ஒரு கத்தி ஏதோ வச்சு யூஸ் பண்ணுவானா, அந்த கத்தி கிடைக்கல, அவங்க பாட்டி எங்கேயோ எடுத்து வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து இன்றைக்கி நான் விளையாடலம்மா, நெக்ஸ்ட் டே இன்னொரு நாள் வந்தேன்னா நான் அந்த மாதிரி விளையாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து சரி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, ஓலையெல்லாம் இங்கே எடுத்து போட்டாச்சு, தண்ணிலையும் விளையாடியாச்சு, சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புனோம். ஆக்கி வந்து திரும்பவும் அவங்க டேடியை கூப்பிட்டு காட்டிகிட்டு இருந்தான், இந்த மீனெல்லாம் வளர்ந்துருச்சா டேடி, இது திரும்பவும் பிடிக்கலாமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தான். நெக்ஸ்ட் டைம் வரும்போது மீன் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார் அவங்க டேடியும். மாட்டுக்கு தீவனம் வைக்கணும், அதனால் செட்டுடைய சாவி எங்கே இருக்குன்னு தேடி எடுத்துட்டான். எடுத்து மாட்டுக்கு வந்து நொய்யெல்லாம் போடணும், அதுங்கெல்லாம் போடுறதுக்காக போய் ரூம் திறக்கிறாங்க. ஆக்கிக்கு எப்பயுமே கொஞ்சம் பயம், ஏன்னா இங்கெல்லாம் பாம்பெல்லாம் இருக்குதுன்னு சொல்லவும் அவன் எப்பயுமே பயந்துக்குவான், எங்கேயுமே போக மாட்டான். ஸோ அங்கேருந்து சும்மா திறக்கிற வரைக்கும் திறந்துட்டு அவங்க டேடியை போய் கூப்பிட்டுட்டு இருந்தான். அவன் வந்து எது ஒன்று செய்கிறது இருந்தாலும் அவன் பேச்சை வந்து டக்குன்னு இருப்பான், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அந்த மாதிரி ஏதாவது நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். அதனால் அவன் வந்து அவனாக கேட்க மாட்டான், அச்சுக்கிட்ட சொல்லிவிட்டு அச்சு வந்து கொஞ்சம் அடம் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பான். அவன் சொன்னால் கூட புரிஞ்சிக்க மாட்டான். சரி அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், உடனே செஞ்சிடுவோம். அதனால் அவன் எதுனாலுமே அச்சுக்கிட்ட சொல்லி சொல்லி செய்வான். டேய் டேடி செய்ய மாட்டேங்கிறாங்கடா, சீக்கிரம் சொல்கிறா, நீ சொன்னால் தான் செய்வாங்க அப்படின்னு கேட்பான். இது வந்து ஆக்கீஸ் ஃபாலோ பண்ணுற ஒரு ட்ரிக்கு. அச்சு ஒரு மாட்டுக்கு ஆக்கி ஒரு மாட்டுக்கு தீவனம் காட்டணும்னு சொல்லிட்டு பேசி வச்சுக்கிட்டாங்க ஃபஸ்ட்டே. ஆனால் வந்து அச்சு வந்து ஒரு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வந்து கொட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் ஆக்கி வந்து செய்யும்போது திரும்ப அதையும் வந்து அவனே வாங்கி செய்யணும்னு சொல்லிட்டு அடம் பண்ணுவான். இப்படி தான் நடக்கும் எப்பயுமே. ஆக்கி வந்து எந்த ஏதாவது ஒன்று செய்ய போனான்னா அப்போ வந்து அச்சு வந்து நடுவுலே வாங்கி அதை செய்வான். அவனை நான் இன்னும் மிரட்டி, சரி இருடா இன்னொரு மாட்டுக்கு வந்து நீ செய்வ, இப்போ விட்டுரு அண்ணாக்கு செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அமைதி தூரம் வந்துட்டான். என் மாடு உன் மாடுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறாங்க.
ஆனால் அப்பையும் வந்து அச்சு வந்து விட மாட்டான். அவன் செய்கிறதுல வந்து அவன் கூட போய் செஞ்சால் தான் அவனுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அதனால் திரும்ப அவன் வரான், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்கள். இப்படிதான் சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் ஆக்கி வந்து விட்டு தர மாட்டான். வேண்டாம், அவனை வந்து அலோவ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டான். அங்கே வந்து பம்ப் செட்டில் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஆடினாங்க. இங்கேயும் வந்து விட சொல்லி அவங்க டேடியை வந்து கெஞ்சிட்டு இருந்தாங்க. இங்கேயும் விடுங்க டேடி, நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாடுறோம், தண்ணி விடுங்க, தண்ணி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி போட்டதும் ஒரே ஹாப்பி தான். அச்சுக்கும் ஆக்கிக்கும் பயங்கர ஹாப்பி. திரும்ப அந்த தண்ணியில் போய் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த தண்ணி வந்து ரொம்ப நேரம் போச்சுனாக்கா மாடு கட்டுற இடத்துக்கு போயிடும். அதனால் அவங்க டேடி வந்து தாத்தா வந்தால் திட்டுவாங்கடா, போதும் நிறுத்தலான்னு சொல்லிட்டு இருந்தால் கேட்கவே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் விடுங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு அந்த மாடு கட்டுற இடத்துக்கே போயிடுச்சு நிறையவே. பசங்க கேட்டாங்கன்னா ஒரு சின்ன விஷயம் கூட சரி பரவாயில்ல அவங்களுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் செய்வோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன ஆசைகள் தான் இருக்கும். இதனுடைய கண்டினியூஷன் வீடியோவில் கோழிக்கிட்ட சண்டை போட்டது, மாட்டுக்கிட்ட சண்டை போட்டது, அப்புறம் மாடு மேய்ச்சது, பால் கறந்து வீட்டுக்கு கொண்டு போனது, இதெல்லாம் கண்டினியூ ஆகும். மறக்காமல் பாருங்கள். Thank you.